ஹலோ வீவர்ஸ், உங்களுடைய ஃபோனை ஏரோப்ளேன் மோடில், அதாவது வந்து ஃப்ளைட் மோடில் போகிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்ட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாரும் Android mobile வந்து யூஸ் பண்ணுறத வழக்கமாக வச்சிருப்போம். அதில் வந்து ஃப்ளைட் மோட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஃப்ளைட் மோட் வந்து எதுக்காக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. இந்த ஃப்ளைட் மோடில் எக்கச்சக்கமான நன்மைகள் வந்து இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதலாவதாக என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் mobile யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது mobile வந்து ஹேங் ஆகும், ஹீட் ஆகும். அந்த மாதிரி உங்களுடைய mobile வந்து ஹேங் ஆகுது, ஹீட் ஆகுது, இல்லை வந்து ஸ்பீடாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃப்ளைட் மோட் வந்து ஜஸ்ட் ஆன் ஆஃப் மட்டும் பண்ணுங்கள். உங்களுடைய mobile வந்து கொஞ்ச நேரம் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டு மறுபடியும் வந்து ஃப்ளைட் மோடை வந்து டிசபிள் எனபிள் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் mobile வந்து ஸ்பீடாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் வந்து யாராவது ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் வந்து ஹேங் ஆகும், ஹீட் ஆகும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ஃப்ளைட் மோட் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய யாராவது வந்து உங்கள் மொபைலில் உள்ள டேட்டாவெல்லாம் திருடலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ளைட் மோட் போட்டிங்க அப்படின்னா அந்த ஹேக்கிங் வந்து பாதியிலே வந்து கட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் வந்து நீங்கள் நார்மல் மோடுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து இந்த ஃப்ளைட் மோட் வந்து யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி mobile வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஃபைவ் ஜி டேட்டா வந்து ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு வந்து சிக்னல்ஸ் வந்து டவர் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து இன்டர்நெட் வந்து சரியாக கனெக்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃப்ளைட் மோடை ஜஸ்ட் ஆஃப் ஆன் மட்டும் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணுறது மூலமாக உங்களுடைய ரெட் நெட்ஒர்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஷட் டவுன் ஆகும். டிஸ்கனெக்ட் ஆகி மறுபடியும் வந்து ரீகனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து அந்த டேட்டா சம்மந்தமான இஷ்யூஸ் எல்லாமே வந்து அதுவாக வந்து ரிசால்வ் ஆகிக்கும். அதுக்காகவும் வந்து இந்த ஃப்ளைட் மோட் வந்து யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து வெளி ஸ்டேட்டுக்கு இல்லை வெளி மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் வந்து உங்களுடைய பேட்டரி வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து குறைஞ்சிட்டே வர மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அது எதனால் அப்படின்னா நீங்கள் வேற ஒரு அதர் அதர் ஏரியாவுக்கு இல்லை அதர் மாவட்டத்துக்கு நீங்கள் போகும்போது இல்லை அதர் ஸ்டேட்டுக்கு நீங்கள் போகும்போது போது பேட்டரி வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து குறையும். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் ஏற்றி ஃபில் பண்ணி நீங்கள் வந்து வெளியூருக்கு எடுத்துகிட்டு போவீங்க. ஆனால் உங்களுடைய சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து குறையிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ளைட் மோட் வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ நீங்கள் ட்ராவல்ஸில் வந்து இப்போ ஸ்லீப்பரில் நிறைய பேர் வந்து புக் பண்ணி போவீங்க, இல்லை ட்ரெயினில் போவீங்க. அந்த மாதிரி வெளியில் ஸ்லீப்பிங் டைமில் வந்து நீங்கள் டேட்டா இல்லை வந்து உங்களோட சிம் கார்டோட அந்த டவர் வந்து ஆனில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சார்ஜ் வந்து டவுன் ஆகும். ஸோ அதுக்காகவுமே வந்து இந்த ஃப்ளைட் மோட் வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளைட்குள்ளே என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா அந்த ஃப்ளைட் மோட் வந்து கண்டிப்பாக வந்து ஆன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இந்த ஃப்ளைட் மோட் வந்து நீங்கள் ஆன் பண்ணி தான் ஆகணும். மெயினாக உங்களுடைய ஃபோன் வந்து டவர் சரியாக கிடைக்கல, இல்லை யாராவது வந்து கால் பண்ணுறாங்க, கால் பண்ணும்போது வந்து அந்த பீப் சவுண்ட் மட்டும்தான் வருது, டவர் விட்டு விட்டு வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃப்ளைட் மோட் வந்து ஜஸ்ட் ஆஃப் ஆன் பண்ணுறது மூலமாக உங்களுடைய சிக்னல் சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீசால்வ் ஆகிக்கும். அதுக்காக வந்து ஃப்ளைட் மோட் வந்து யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஃபோன் வந்து டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு மெயினாக வந்து உங்களுடைய ஃபோனை வந்து ஏதாவது வைரஸ் வந்து அட்டாக் ஆகிருக்கு, இல்லை ஏதாவது மால்வேர் ஃபைல் வந்து உங்களுக்கு நிறையா லிங்க் வந்து அனுப்பி விடுவாங்க வாட்ஸ்அப்பில், டெலகிராம், இந்த மாதிரி வந்து நிறையா லிங்க்ஸ் வந்து இப்போ ஷேர் ஆகுது.
இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும் அப்படின்லாம் சொல்லி உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்புவாங்க. இதை நீங்கள் ஷேர் பண்ணீங்கனாலே போதும், அந்த லிங்கை தொட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் வந்து ஆகிடும் அப்படின்லாம் சொல்லி உங்களை வந்து ஸ்கேம் ஸ்கேமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து உங்களை டார்கெட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஏதாவது லிங்கை தொடுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் வந்து ஹீட் ஆகும். மேபி அந்த டைமில் நடக்கலனாலும் அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கழிச்சு வந்து உங்களுடைய ஃபோனை வந்து ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃப்ளைட் மோடு போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டவர், உங்களுடைய ஒய்ஃபை நெட்ஒர்க் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் மறுபடியும் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி உங்களுடைய ஃபோன் வந்து ஹீட் ஆகிற சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் வந்து மொபைலில் சாஃப்ட்வேர் அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து பண்ணிவிடுங்க. நம்ம முன்னாடி வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுடைய ஃபோனில் செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு லாஸ்ட்டாக போனீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் அப்டேட்னு இருக்கும். அந்த மாதிரி ஹீட் ஆகிற சமயத்தில் இல்லை வந்து நெட்ஒர்க் ப்ராப்ளம் வருது, இன்டர்நெட் சரியாக கனெக்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டோரேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி வைங்க. ஃபுல்லாக வந்து லோடு வைக்காதீங்க. நூற்றி இருபத்தெட்டு ஜிபி தான் உங்களுடைய ஃபோனோட ஹார்ட் டிஸ்கோட சைஸ் அப்படின்னா ஃபில் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் வந்து ஸ்லோவாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மிஸ்டேக் யாரும் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஃப்ளைட் மோடை நீங்கள் ஜஸ்ட்டாக ஆஃப் ஆன் பண்ணுறது மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜ் போட போகிறீங்களா, அந்த டைமில் வந்து mobile வந்து நிறைய பேருக்கு வந்து டூப்ளிகேட் சார்ஜரில் வந்து யூஸ் பண்ணீங்க. இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ரூமில் நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா அடுத்தனுடைய சார்ஜர் எடுத்து உங்களுடைய ஃபோன் வந்து சார்ஜ் பண்ணீங்க. அந்த மாதிரி டைமில் சார்ஜ் வந்து ஸ்பீடாக ஏறாது. அப்போ என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய ஃபோனில் உள்ள பேக்ரவுண்ட் ஆப்ஸ்லாம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ், மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுடைய ஃபோனில் பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃபோன் வந்து இன்டர்நெட் வந்து எல்லா அப்ளிகேஷனுமே அந்தந்த அப்ளிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அவன் வந்து கொடுத்துருக்கோன்னா அது எல்லாத்தையுமே வந்து டவுன்லோட் அப்லோட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடுமே வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் ஜஸ்ட் வந்து நீங்கள் ஃப்ளைட் மோடில் போட்டுட்டு சார்ஜ் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோன் வந்து வேகமாகவே வந்து சார்ஜ் ஏறும். ஸோ இந்த மெத்தட்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபோனை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் உங்களுடைய பேட்டரி சம்மந்தமான இஷ்யூஸ் எல்லாமே வந்து இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீசால்வ் ஆகிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.